சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு மூன்றிலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். கர்த்தர் எப்பொழுதும் நமக்கு காரியங்களை செய்கிறவர் அல்ல, பெரிய காரியங்களை செய்கிறவர். கர்த்தர் செய்வதெல்லாம் பெரிய காரியங்களாக இருக்கும். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிற தேவன். எல்லாம் முடிந்தது என்று சொல்லும் பொழுது அந்த கல்லை புரட்டி போடுங்கள், நான் அவனை உயிரோடு எழுப்பட்டும் என்று சொல்லி அவனை உயிரோடு எழுப்பி உயிர் கொடுக்கும் பெரிய காரியம். அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் இன்றும் உங்களுக்கு செய்வார். இது வரைக்கும் செய்திருக்கிறார், இனிமேலும் செய்வார். அதற்காக தான் நாம் அவரை கும்பிடுகிறோம், அவரை தொழுது கொள்கிறோம், அவரை ஆராதிக்கிறோம், அவரை ஆர்ப்பரித்து மகிழ்ந்து கெம்பீரமாய் ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் இன்று நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவர் செய்யும் ஒரு பெரிய காரியம், நமக்கு அவருடைய பெரிய கிருபையை கொடுக்கிறார். He gives us his great grace. ரெண்டு ராஜாக்கள் மூன்று ஆறு இன்னும் சங்கீதம் நூற்றி பதினேழு ரெண்டை வாசித்து பாருங்கள். அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. நம்மேல் வைத்த கிருபை பெரியது. கிருபை என்பது என்ன? தகுதி இல்லாத ஒருவருக்கு காட்டப்படும் தயவு. தகுதியே கிடையாது, அவனுக்கு காட்டப்படும் தயவு, அவளுக்கு காட்டப்படும் தயவு, அதுதான் கிருபை. அதை தான் ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிறார். தகுதி இல்லாத எனக்கு இந்த பெரிய காரியத்தை செய்திருக்கிறீரே, உமக்கு நன்றி என்று சொல்கிறோம். இரண்டாவதாக அது பெருகும் கிருபை. பெருகும் கிருபை எப்படி ஒரு லைம் ஜூஸ்ல சோடாவை ஊத்துனா அப்படியே பொங்கிட்டு வருதோ, அது மாதிரி பொங்கும் கிருபை, பெருகும் கிருபை. சும்மா இருக்காது. அந்த கிருபை பெருகிட்டே இருக்கும், பெருகிட்டே இருக்கும், பெருகிட்டே இருக்கும். எபேசியர் ஒன்று ஏழு எட்டு அப்படி கூறுகிறது. ரோமர் ஐந்து இருபது கூறுகிறது, பாவம் பெருகின இடத்தில் கிருபை பெருகிற்று, கிருபை பெருகிற்று, கிருபை பெருகிற்று. இந்த கிருபை பெருகும் கிருபை, பெருகும் கிருபை. என்னுடைய தந்தை ஸ்டேட் பேங்க்ல வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. எண்பத்தி இரண்டாவது வருடம் மே மாதம். அப்பொழுது எனக்கு ஏறக்குறைய இருபது வயசு. அப்பெல்லாம் நான் குள்ளமா இருப்பேன், ஒல்லியா இருப்பேன். அப்போ காலேஜில் படிச்சிட்டு இருந்தேன் நான். என் தந்தைக்கு விருதுநகர்ல பிரசங்கம் பண்ணணும். வெள்ளி, சனி, ஞாயிறு, புதன்கிழமை காலையில பேங்க்கு எங்க தந்தைக்கு லீவு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
அவங்க அப்பாவும் போனாங்கன்னா வேலை போயிடும். அவ்வளோ பெரிய மேனேஜராக இருந்தார், ஸ்பெஷல் ஆஃபீஸராக இருந்தாங்க. ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் நடத்த வேண்டியதாக இருந்தது. என் தந்தை எப்படி இந்த கூட்டத்தை நடத்துவதுன்னு ரொம்ப போராட்டம். யார் போய் பேசுவாங்க? எல்லா பிரசங்கியாரும் தேடினாங்க, ஒருத்தரும் கிடைக்கல. அப்போ ஆண்டவர் சொன்னார், உன் மகனை அனுப்புன்னு சொன்னார். நான் அது வரைக்கும் பிரசங்கம் பண்ணது கிடையாது, மேடையில் ஏறினது கிடையாது. ஆனாலும் என் தந்தை தாய் சொன்னவுடன் கீழ்ப்படிந்து, கீழ்ப்படிந்தால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். நான் சொன்னேன், எங்க அப்பா சொல்லிட்டாங்க, எங்க அம்மா சொல்லிட்டாங்க, இயேசு சொல்கிறாருன்னு கீழ்ப்படியும் என்று சொல்லி சரி என்று சொன்னேன். ட்ரெயினில் ஏறி போனேன். அங்கே போய் நான் ட்ரெயினில் இறங்குறேன். என்னை யாருன்னு கூட தெரில யாருக்கும். எல்லாரும் மாலையை எடுத்துக்கிட்டு ஷாலை எடுத்துக்கிட்டு ட்ரெயினுக்குள்ளே ஓடுறாங்க. அப்போல்லாம் மொபைல் ஃபோன் கிடையாது, அவங்களுக்கு தெரியாது என்ன நடந்திருக்குன்னு. நான் தான் பிரசங்கியாருன்னு தெரியாது அவங்களுக்கு. எல்லாம் உள்ள ஓடிட்டு வேர்த்து விறுவிறுத்து வெளியே வந்து என்கிட்ட கேட்குறாங்க, எங்கப்பா பிரதர் தினகரனை காணுமே, ஐயோ எங்க காணுமே, ட்ரெயினை விட்டாரா, வேற கேரேஜில் இருக்கிறாரான்னு. நான் சொன்னேன், குமாரனை கண்டால் பிதாவை கண்டது போல இருக்கும். If you have seen the son, you have seen the father. அப்பா வரமாட்டார். ஐயோயோ ஐயோ ஐயோ, எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜனங்க ஏமாந்து போயிடுவாங்களே, எங்க பேர்லாம் கெட்டு போயிருமே என்று வேதனைப்பட்டார்கள். அந்த கூட்டத்தை நடத்துபவர் வந்தார். அன்னைக்கு மேடையில் ஒருத்தர் கூட கிடையாது. அவர் வந்து சொன்னார், நமக்கெல்லாம் இன்னைக்கு துக்கமான நாள், பிரதர் தினகரன் வரல, ஆனா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, நாளைக்கு வந்துருவார். நீங்க வேற ஏதோ யோசித்தீங்க, நாளைக்கு வந்துருவார். என்ன இருந்தாலும் அவர் மகன் இன்னைக்கு இருக்கிறான், இன்னைக்கு அவர் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறங்கி போயிட்டார். அவ்வளவுதாங்க, உங்களுக்கு மகன்தான், வேற வழியே கிடையாது என்று ஆண்டவர் சமாதானத்தை எனக்கு கொடுத்தார். நான் சொன்னேன், என் அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறேன், இயேசுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறேன், இயேசு என்னோடு இருக்கிறார். மேடையில் நின்றேன். எனக்கு முதல் பிரசங்க அனுபவம் இது.
ஆண்டவரே, நாங்கள் எப்படி உம்மை விட்டு செல்வோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே, நித்திய ஜீவ வார்த்தைகள் உம்மிடத்தில் உண்டே என்று சொன்னானாம்.
அன்று பிரசங்கம் பண்ணும் பொழுது ஐயாயிரம் பேர் முன்னால வந்து தங்கள் ஆத்துமாக்களை இயேசுவினிடம் ஒப்பு கொடுத்தார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள். சுகம் ஆரோக்கியம் இறங்கினது, அற்புதங்கள் நடந்தது. அன்றிலிருந்து ஆண்டவருடைய வல்லமை என் மீது வரும்படி, ஆண்டவரே உமது மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளினால் அப்பா அந்த வசனத்தை எனக்கு நீர் கொடுத்தால் போதும், ஜனங்களுக்கு உமது வல்லமையை கொண்டு செல்வேன் என்று இன்று வரைக்கும் நான் விழுந்து கிடக்கிறேன். இன்று வரைக்கும் விழுந்து கிடக்கிறேன்.
அதே போல கர்த்தர் உங்களுக்கும் செய்வார். இது பெருகும் கிருபையாக இருக்கும், பெருகும் கிருபையாக இருக்கும். நீங்கள் சொல்லுகிறபடியா ஆகும். பிசாசுகள் உங்களை கண்டு பயந்து ஓடும். நீங்க தொட வேண்டியதில்லை, கத்த வேண்டியதில்லை, உருள வேண்டியதில்லை, ஒரு வார்த்தை போதும். அந்த விதமான வல்லமை கர்த்தர், பெருகும் வல்லமை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் தருகிறார். அதோடு கூட இந்த கிருபை உங்களை தொடரும் கிருபை, பரம்பரை பரம்பரையாக தொடரும் கிருபை. வீட்டிலும் தொடரும், வேலையிலும் தொடரும், உலக வாழ்விலும் தொடரும், ஊழியத்திலும் தொடரும். எல்லாவற்றிலும் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. ஏனென்றால் இயேசு இந்த கிருபையை சிலுவையில் சம்பாதித்திருக்கிறார். அவருடைய வெறுமையின் மூலம் சம்பாதித்திருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது எட்டின் படி அவருடைய தரித்திரத்தினாலே அவர் நமக்கு கிருபையை கொடுக்கிறார். எல்லாவற்றிலும் சம்பூர்ணமுடையவர்களாக இருக்கும்படி அவர் நமக்கு கிருபையை கொடுக்கிறார். தேவனுடைய கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் மிகவும் ஐஸ்வர்யமுள்ளவராக இருந்தும் அவர் மிகுந்த தரித்திரரானார். நீங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படியா. ஆவிக்குரிய ஐஸ்வர்யம், உலக ஐஸ்வர்யம், அந்தஸ்தில் ஐஸ்வர்யம் அத்தனையும் கொடுக்க இயேசுவின் கிருபை நமக்கு வெளிப்பட்டிருக்கிறது. அவர் தரித்திரராயிருக்கிறார் நமக்கு ஐஸ்வர்யத்தை தர. ஆகவே இந்த நன்மை நம்மை பின்தொடர்ந்து வரும் என்று பரம்பரை பரம்பரையாக அந்த கிருபை ஆண்டவர் விளங்கச் செய்கிறார். உங்களுக்கும் அப்படியே செய்வார், உங்களுக்கும் அப்படியே செய்வார். அவருடைய கிருபை பெரியது, பெரிய கிருபை. ஜீவனை கொடுத்து கொண்டே இருக்கும், ஜீவனை கொடுத்து கொண்டே இருக்கும், ஜீவனை கொடுத்து கொண்டே இருக்கும். ஒரு நாளும் இயேசுவை மறுதலிக்காதபடிக்கு என்ன வந்தாலும் நம்புவேன், என் நேச மீட்பரை என்று சொல்லும்படி செய்யும். நாம் எழுந்திருப்போம். பிசாசு வெட்கப்படுவான். கிறிஸ்துவின் தீர்மானம் நம் மூலமாக நிறைவேறும், நிறைவேறும். முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருப்போம். தைரியமாக இருங்கள். கிருபை நாதர் இயேசு உங்களோடு வருகிறார், உங்களோடு வருகிறார், உங்களோடு வருகிறார். நாம் யாவரும் ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? இயேசப்பா, அந்த கிருபை பெரிய கிருபை அப்பா. அந்த கிருபை ஒவ்வொருவருக்குள்ளும் பெருகுவதாக. இயேசுவின் நாமத்தில் பெரிய கிருபை இறங்குவதாக, பின்தொடரும் கிருபை இறங்குவதாக அப்பா. நித்திய ஜீவனுக்குரிய கிருபை இறங்குவதாக. உமது வல்லமை இறங்குவதற்காக நன்றி. அவர்களுக்குரிய பாக்கியத்தை பெருகச் செய்வதற்காக நன்றி. ஆசீர்வாதமாயிருக்கட்டும். இந்த ஊழியம் ஆயிரம் மடங்கு பெருகட்டும் அப்பா. இதுவரைக்கும் எவ்வளோ கிரியைகளை நடப்பித்தீர், இன்னும் பெரிய காரியங்களை செய்யும். கிருபை அவர்களோடு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.